புகழ்பெற்ற அச்சிறுபாக்கம் அருள்மிகு இளங்கிளி அம்மன் உடனுறை ஆட்சீஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த அச்சிறுபாக்கம் ஆட்சீஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து சந்திரபிரபை, பூதவாகனம், நாகவாகனம், அதிகார நந்தி சேவை, 63 நாயன்மார்கள் உற்சவம், ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி பஞ்சமூர்த்திகள் தரிசனம், திருத்தேர் உற்சவம், கொன்றை அடி சேவை, சுவாமி கிரிவலம், விளையாட்டி உற்சவம் என தொடர்ந்து 12 நாட்கள் சித்திரை பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெறும். அதனைத் தொடர்ந்து நடைபெறும் விழாவான கொடியேற்றத்துடன் சித்திரை பெருவிழா தொடங்கியது. இதில் சுற்றுப்பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆட்சீஸ்வரர் சுவாமியை வழிபட்டு சென்றனர். ARASI NEWS செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் ஆனந்த். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.